Welcome to Subash Timber Industries. நாம இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குற என்னென்னா, நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் இது வரைக்கும் போட்டுட்ருப்போம். இப்போ நம்ம இன்றைக்கி டெலிவரி எங்கெல்லாம் பண்ணுறோன்னா, இப்போ ஃபஸ்ட் நம்ம Nagercoil பிரான்ச், நம்மளோட பிரான்ச் எங்கே இருக்குன்னா Nagercoil இல் பிரான்ச் இருக்குது. Nagercoil இலேருந்து ஃபஸ்ட்டு டெலிவரி ஏரலில் டெலிவரி பண்ணுறோம். செகண்ட் டெலிவரி அது பக்கத்துலேயே ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காயல்பட்டினத்தில் டெலிவரி பண்ணுறோம். நம்ம மேப்பில் அந்த ரூட்டை இதில் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் தேர்ட் டெலிவரி வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். இன்றைக்கி நமக்கு வந்து நம்ம மொத்தத்துலேயே 3 டெலிவரி தான் பண்ணுறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த 3 ப்ராடக்ட்டோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பி விட்ருவோம். என்னென்ன ரேட்டில் கொடுக்குறோம், என்ன சைஸு, அதெல்லாமே கொடுத்துருவோம். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். டிசைனான கட்டில், நம்ம நான் 4x4 leg போட்ட கட்டில். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் சிம்பிள் டிசைன்ஸ் தான், கார்விங் அப்படி ரொம்ப இருக்காது. ஆனால் வந்து இது ஒரு வந்து ரேக் மட்டும், மொபைல் ரேக் உள்ளது மாதிரி உள்ளது இந்த காட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு காட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு ஒவ்வொரு கஸ்டமரும் கேட்ட மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கிறோம். நமக்கு எந்தெந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஏரலுக்கு பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர், Nagercoil லேருந்து ஏரல், அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கப்புறம் காயல்பட்டினம். இந்த 3 இடத்துக்கு தான் இன்னும் டெலிவரி பண்ண போகிறோம். இந்த 3 காட்டையும் டெலிவரி பண்ணுறோம். இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ இந்த காட்டை பற்றி பார்க்கலாம். இந்த காட்டோட சைஸ் வந்து 5க்கு 6.25 காட் சைஸு. இது என்ன ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்னா matte finish, full and full matte finish பண்ணியிருக்கோம். படுக்கிற இடமும் டீக்கில் தான் போட்டிருக்கோம். இது அதோட பெட்டு தான். படுக்கிற இடமும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து சைட் பார் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5க்கு 2, 5க்கு 2 திக்னஸ் போட்டிருக்கோம் இதில். அதுக்கப்புறம் லெக்கோட திக்னஸ் பார்க்கலாம். லெக் வந்து 4x4 thickness. நம்ம ரேட்டை மட்டும் சொல்கிறது கிடையாது. லெக் வந்து 4x4 thickness. நான் பார்த்துக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஃபினிஷில் பண்ணியிருக்கிறோம். அடுத்து அந்த சென்டரில் போடக்கூடிய பலகை எல்லாமே 1.5 இன்ச்சு பலகை தான் போட்டிருக்கோம். எல்லாமே என்ன இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தோட திக்னஸ் இதுவும் 1.5 இன்ச்சு தான். எல்லாமே 1.5 இன்ச்சு போட்டு கார்விங் நல்லா மிஷின் கார்விங் தான் இது. மிஷின் கார்விங் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பெனின் டீக்கில் தான் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 32,000 வரும். நம்ம படுக்கிற இடமும் பலகையில் போட்டு குயின் சைஸ் காட்டுனா இதோட ப்ரைஸ் 32,000 வரும். இது ஹைட் எவ்வளோ போட்டிருக்குன்னா கஸ்டமருக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியணும். இதோட ஹைட் வந்து நம்ம லெக்கோட ஹைட் வந்து 45 இன்ச்சு போட்டிருக்கோம். நம்ம ஹெட்போர்ட் லெக்கோட ஹைட் வந்து 45 இன்ச்சு. லெக் போர்டோட ஹைட் வந்து 22 இன்ச்சு தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம பேஸ் வந்து 15 இன்ச்சு வரும். பேஸ் படுக்கிற இடம் வந்து 15 இன்ச்சு வரும். அதில் வந்து ஒரு 7 இன்ச்சு மெத்த, 8 இன்ச்சு மெத்த, 10 இன்ச்சு மெத்த போட்டால் ஃப்ளாட்டாக இருக்கணும். அது கனெக்ட் பண்ணி இந்த காட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம காயல்பட்டினத்தில் டெலிவரி பண்ணியாச்சு. பண்ணி அந்த வீட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஃபிட் பண்ணி கொடுத்துருக்க மாடல் தான் பார்த்துக்கோங்க. அந்த கிரைன்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. இது பெட்டோட இது நம்ம வீடியோவில் போட்டிருப்போம், பெட்டை காமிச்சிருக்க மாட்டோம். அதுக்குள்ளே பெட்டை பார்த்துக்கோங்க. அது கிரைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு அதை வீட்டுக்கு டெலிவரி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு போக போக அடுத்த டெலிவரி எல்லாமே பார்க்கலாம். இது வந்து சைஸ் வந்து 5க்கு 6.25. இதோட ப்ரைஸே நம்ம சொல்லியிருப்போம், கிளியராக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காண்டி தான் இந்த வீடியோவில் காட்டுறோம். ஒவ்வொரு கிரைன்ஸு ஒவ்வொரு இது எல்லாமே பாருங்கள். வுட்டோட குவாலிட்டி இதுலேயே தெரியும். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு வுட்டோட குவாலிட்டி எல்லாமே தெரியும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டிசைன் கம்மியான கார்டு தான் இந்த கார்டு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த கார்விங் மட்டும் இல்லை. நம்ம அந்த கார்டு கம்பேர் பண்ணும்போது கார்விங் மட்டும் இல்லை. இன்னொரு விஷயம்னா இந்த கார்ட்டில் வந்து ஹைட்டு கம்மி. அது 45 இன்ச்சு, இது 40 இன்ச்சு தான் இருக்கும்.
இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 30,000 வரும். அதுலேருந்து 2,000 ரூபா கம்மியாகும். எதுக்கு 2,000 ரூபா கம்மியாகும்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த சைஸ் மொத்தத்திலே கம்மியாகும். அதுக்கப்புறம் கார்விங், அந்த இதில் இருக்க மாதிரி கார்விங் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கொஞ்சம் நம்ம வுட்டு கொஞ்சம் கம்மியாகும். அதில் வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னா 30,000 வரும். 2,000 ரூபா அந்த காட்டிலேருந்து 2,000 ரூபா கம்மியாகும். ஆனால் சேம் வந்து சைடு பாரு எல்லாமே படுக்கிற இடம் எல்லாமே தேக்கில் தான் போட்டிருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பெனின் டீக்கில் தான் போட்டிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் மேட் ஃபினிஷில் தான் பண்ணியிருக்கோம். அந்த கார்விங் அதுக்கு ஒரு அந்த கிரெயின்ஸ் எல்லாமே பாருங்கள், பிளாக் கிரெயின்ஸ்லாம் வந்து நல்லாயிருக்கும். ப்ராடக்ட் வந்து நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஷோரூம் அப்படி எதுவும் கிடையாது, நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல வச்சு தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது நீங்கள் பார்க்குறவங்களுக்குன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அப்படியே கிளியராக. இப்போ என்ன நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து டெலிவரி பண்ணியாச்சு. அந்த காட் வந்து ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க. ஏற்கனவே அந்த வீடியோலாம் பார்த்துருப்போம். இதில் வந்து இதுவும் காட் வந்து படுக்கிற இடம் எல்லாமே டீக்கில் பலகை தான். அந்த கிரெயின்ஸ்லேருந்து பார்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் பெனின் டீக்கில் போட்டிருக்கோம். இங்கே படுக்கிற இடம் சைடு எல்லாமே 4x4 leg, அதுக்கு ஒரு 40 இன்ச்சு ஹைட்டு எல்லாம் போட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியான கேட்குற கஸ்டமருக்கு அவங்கள என்ன பெனின் டீக்கில் தான் கேட்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிசைன்ஸ் அப்படி எதுவுமே கிடையாது. இதில் வந்து ஒரு டிசைன்ஸ் அப்படி கிடையாது. நம்ம பலகை அப்படியே போட்டிருக்கிறோம். ஆனால் இதில் வந்து ஹைட் வந்து 36 இன்ச்சு ஹைட் வச்சுருக்கிறோம். இதில் வந்து ஹைட் 36 இன்ச்சு வச்சுருக்கோம். மற்றபடி எல்லாமே 1.5 இன்ச்சு திக்னஸ் தான். லெக் வந்து உங்களுக்கு வந்து 4x4 leg thickness, ஃபுல்லாக பெனின் டீக் போட்டு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28,000. ஏன் அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்த கட்டில் வந்து நமக்கு 45 இன்ச்சு ஹைட் போட்டிருந்தோம். ரெண்டாவது பார்க்குற கட்டில் வந்து 40 இன்ச்சு ஹைட் போட்டிருந்தோம். மூணாவது பார்க்குற கட்டில் வந்து 36 இன்ச்சு ஹைட் போட்டிருக்கோம். அப்போ அந்த ஹைட்டு கம்மியாகும் போது நமக்கு கொஞ்சம் ரேட்டும் கம்மியாகும், டிசைன் கம்மியாகும் போது ரேட்டும் கம்மியாகும். அப்போ இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய் வரும். இப்போ இந்த காட்டு எங்கன்னா நமக்கு வந்து இந்த காட்டு வந்து காரைக்குடிக்கு டெலி ஆகுது. மறக்காமல் நம்ம சேனல் பார்க்குறவங்க கஸ்டமராக இருந்தாலும் சரி, புதுசாக பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதான் நமக்கு மேல் மேலும் நிறைய வீடியோ போடும். இதில் வந்து நம்ம பல தகவலான வீடியோ, ஃபர்னிச்சர் ஐட்டமில் நல்ல தகவலான வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம்.